வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தமிழகத்தில் பருவமழை காலங்களில் வீணாக கடலில் கலக்கும் நீரை பாதுகாக்கும் விதமாக சென்னையில் உள்ள ஏரிகளை சீரமைக்க கோரி ஹைகோர்ட்டில் பொதுநலன் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு பொறுப்பு தலைமை நீதிபதி டி கிருஷ்ணகுமார் மற்றும் நீதிபதி குமரேஷ் பாபு அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது சென்னை மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் மழைக்காலங்களில் வீணாகும் நீரை அருகில் உள்ள ஏரிகளுக்கு ஏன் திருப்பிவிடக்கூடாது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். உபரி நீரை பாதுகாக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தனர். அரசு தரப்பில் ஆஜரான அரசு வழக்கறிஞர் எட்வின் பிரபாகர், நீர்வள ஆதாரத்திற்கு என தனித்துறை உள்ளது. உபரி நீரை பாதுகாக்க பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என்றார். ஏரி குளங்களுக்கு மழைநீரை திருப்பிவிடுவதன் வாயிலாக நிலத்தடி நீர்மட்டம் உயரும். நீர்வள ஆதாரத்துறை ஏற்படுத்தப்பட்ட பின் மேற்கொள்ளப்பட்ட திட்டங்கள், மழைக்காலத்தில் வீணாக கடலில் கலக்கும் நீரை பாதுகாக்கும் திட்டம் மற்றும் உபரி நீர் வீணாகாத வகையில் உறுதி செய்யவும் விரிவான அறிக்கை தாக்கல் செய்யும்படி தமிழக அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். விசாரணையை இரண்டு வாரங்களுக்கு தள்ளி வைத்தனர். நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இன்று மிக கனமழை பெய்யும். இதன் காரணமாக இரு மாவட்டங்களுக்கும் ஆரஞ்ச் அலர்ட் விடப்படுவதாக சென்னை வானிலை மையம் அறிவித்துள்ளது. திருப்பூர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி, திண்டுக்கல் மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் இன்று கனமழை பெய்யும். நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல் மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் நாளையும் கனமழை பெய்யும். மற்ற மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னையில் வானம் சிறிது மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்சம் முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும். செவ்வாய் காலை நிலவரப்படி அதிகபட்சமாக வால்பாறையில் முப்பத்தி ஓரு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது என வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதியில் ஆடி மாதத்தை தலையாடி, நடு ஆடி, கடைசி ஆடி என பிரித்து விழாவாக கொண்டாடுகின்றனர். புதுமண தம்பதியர்கள் ஆடி மாதத்தில் பிரித்து வைக்கும் நிகழ்வு ஆடி பதினெட்டில் பதினெட்டாம் பெருக்கு என நிலங்களில் விதை நடவு செய்தல் என்பது போன்ற விவசாயம் சார்ந்த பணிகள் நடக்கும் மாதமாகவும் ஆடி சிறப்பு பெற்றுள்ளது. விவசாய பணிகளை செய்ய உடலுக்கு வலு சேர்க்கும் விதமாக மூன்று ஆடிகளிலும் அசைவ உணவு சமைக்கும் வழக்கம் இன்றும் தொடர்கிறது. உசிலம்பட்டி அருகே உள்ள ஆனையூர் கிராமத்தில் சீலைக்காரி அம்மனுக்கு நடு ஆடி தினத்தில் பணியாரம் படையலிட்டு வணங்கும் வழக்கம் தொன்று தொட்டு பாரம்பரியமாக தொடர்கிறது. இதற்காக செவ்வாய்க்கிழமை சீலைக்காரியம்மன் கோவில் முன்பாக பணியாரம் சுடும் பணியில் பெண் பக்தர்கள் ஈடுபட்டனர்.
நாங்கள் இந்த ஊரில் பிறந்து வளர்ந்தவங்க. இந்த சீலக்காரிக்கு பணியாரம் நடுவாடிக்கு முதல் நாள் பணியாரம் சுட்டு மாற்றுவோம். இது வந்து எங்கள் அப்பா அவங்க கோயில். நாங்கள் இந்த ஊர்லேயே ரொம்ப நாள் இருக்கோம்.
எனக்கு தெரிஞ்சதுலேருந்து எங்கள் அம்மாவிலேருந்து இந்த பணியாரம் சுட்டு எங்கள் அப்பத்தா எல்லாரும் சுட்டு மாற்றிக்கிட்டு இருக்காங்க. தை மாத பிறப்பன்னைக்கு கருப்பட்டி மாற்றி சாமி கும்பிடுவோம். சித்திரை வருஷ பிறப்பன்னைக்கு பொங்கல் வச்சு படையல் போடுவோம். இதுதான் எங் இந்த சீலக்காரியோட மகிமை.
நடு ஆடிக்கு முதல் நாள் இரவு சீலைக்காரி அம்மனுக்கு பணியாரம் படையலிட்டு வழிபடுகின்றனர். அன்று இரவு படையலிட்ட பணியாரம் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தை மாத பிறப்பில் கருப்பட்டி படையல் மற்றும் சித்திரையில் பொங்கல் படையல் என சீலைக்காரி அம்மனுக்கு பாரம்பரியமாக படையல் வழிபாடு ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. கோவை மண்டலம் சோசியல் டெமோக்ராட்டிக் ட்ரேட் யூனியன் சார்பாக ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி உழைப்பாளர் உரிமை மீட்பு மாநாடு செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி கோவையில் நடக்கிறது. இதன் லோகோ வெளியீட்டு விழா கோவை மாவட்ட எஸ் டி பி ஐ அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநாட்டு லோகோவை மாநில பொதுச் செயலாளர் ரவூப் நிஸ்தார் வெளியிட்டார்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா மோடி தலைமையிலான அரசு ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தொழிலாளர் விரோத போக்கோட பல்வேறு சட்டங்களை திருத்தம் செய்து அது தொழிலாளர்களுக்கு எதிராக இன்று நடத்தி வந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை போடப்பட்ட இந்த சட்டங்கள் நாற்பத்தி நா நாற்பத்தி நான்கு சட்டங்கள் என்று சொல்லுவார்கள். இந்த நாற்பத்தி நான்கு சட்டங்களை நான்கு தொகுப்புகளாக சுருக்கி அது கார்ப்பரேட்டுகளை வாழ வைக்கக்கூடிய அளவிற்கு அந்த சட்டத்தில் திருத்தம் செய்திருக்கின்றார்கள். அதே போன்று மோட்டார் வாகன சட்டம் என்று சொல்லக்கூடிய மோட்டார் வாகன சட்டத்தை கடந்த ஆயிரத்தி தொள்ளா ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாரதிய ஜனதா அரசு அதை பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்து சட்டமாகவும் அமலாக்கியது. தமிழக அரசு கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டிசம்பரில் அந்த சட்டத்தை அமல்படுத்தியது. இந்த மோட்டார் வாகன சட்டம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் போடப்பட்டது. அந்த மோட்டார் வாகன சட்டம் ஏற்படுத்தப்பட்டதுடைய நோக்கம் வாகன விபத்துகள் மற்றும் வாகன விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக, விதிமீறல்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக அபராதங்களோடு அது போடப்பட்டது. ஆனால் இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா அரசு கடந்த இரண்டாவது முறை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆட்சிக்கு வந்த உடனேயே இந்த மோட்டார் வாகன சட்டத்தை திருத்தம் செய்து ஐநூறு ரூபாய் அபராதம் விதித்ததை எல்லாம் ஐயாயிரம் ரூபாய் என்று பத்து மடங்குகள் அதிகப்படுத்தி அதை வசூல் செய்யக்கூடியதற்கென்றே தனி டார்கெட்டுகள் அமைத்து செயல்பட்டதை நாம் பார்க்கின்றோம். எனவே அந்த சட்டங்கள் எல்லாம் வாபஸ் பெற வேண்டும் என்பதற்காகவே அந்த கோரிக்கையை முன்னிறுத்தி இந்த மாநாட்டை நடத்துகின்றோம்.
பெரம்பலூர் நகராட்சிக்கு உட்பட்ட ஒன்றாவது வார்டு மக்களுக்கு கடந்த இருபது நாட்களாக குடிநீர் சப்ளை இல்லை. இதுகுறித்து நகராட்சி அதிகாரிகளிடம் புகார் கூறியும் நடவடிக்கை எடுக்கவில்லை.
ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் காலி குடங்களுடன் ஆத்தூர் பெரம்பலூர் சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தை நடத்த வந்த நகராட்சி ஆணையர் ராமரை பெண்கள் முற்றுகையிட்டனர். லாரி மூலம் மக்களுக்கு குடிநீர் வழங்கப்படும் என நகராட்சி ஆணையர் உறுதியளித்தார். அதைத் தொடர்ந்து கலைந்து சென்றனர். புதுச்சேரி பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று கவர்னர் உரையுடன் துவங்கியது. முதல்வர் ரங்கசாமி இரண்டாம் தேதி காலை பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். இந்த கூட்டத்தொடர் பதினோரு நாட்களுக்கு நடைபெறும் என சபாநாயகர் செல்வம் தெரிவித்துள்ளார்.
நாளைய தினம் கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் விவாதங்களும் பதிலுரையும் இருக்கும். அதன் பிறகு இரண்டாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு நிதித்துறை பொறுப்பு வகிக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்வார். அதன் பிறகு ஐந்தாம் மற்றும் ஆறாம் தேதிகளில் நிதிநிலை அறிக்கையின் மீதான பொது விவாதங்கள் நடைபெறும். ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய மூன்று தினங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள் மானிய கோரிக்கைகள் மற்றும் முன்மொழிதல் மீதான விவாதமும் வாக்கெடுப்பு நடைபெறும். அதைத் தொடர்ந்து பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை மற்றும் பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலை மாண்புமிகு அமைச்சர் மற்றும் முதலமைச்சர் பதில் உரை. பதினான்காம் தேதி புதன்கிழமை அன்று தனிநபர் தீர்மானங்களும் அன்றோடு சபை நிகழ்வும் நிறைவுறுகிறது.
கொடைக்கானல் வத்தலகுண்டு சாலையில் பாலம் கட்டுமான பணியை நெடுஞ்சாலைத்துறை துவங்கியது. பணி ஆமை வேகத்தில் நடப்பதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். இதுகுறித்து Dinamalar நாளிதழில் செய்தி வெளியானது. இதையடுத்து கட்டுமான பணியை நெடுஞ்சாலைத்துறை முடுக்கிவிட்டது. பதினைந்து நாளில் கட்டுமான பணி முடிக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாட்டில் உள்ளது மாரியம்மன் கோவில். இதன் விழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. சிறிய மாட்டு வண்டிகள், பூஞ்சிட்டு மாட்டு வண்டிகள் என இரண்டு பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றது. இதில் முப்பத்தி மூன்று மாட்டு வண்டிகள் பங்கேற்றன. போட்டியை டிஎஸ்பி ராஜசங்கர் துவக்கி வைத்தார். போட்டியில் பங்கேற்ற மாட்டு வண்டிகள் இலக்கை நோக்கி சீறி பாய்ந்தன. வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது.